சீமான் அவர்களுக்கு நடந்திருக்கு துரோகம். நீங்க 4 வருஷத்துல பல முறை விஜய் அவர்களை கூப்பிட்டு சீமான் அவர்களை பேசியிருக்காங்க. முதலாவது. ரெண்டாவது, நாம் தமிழரும் கூட்டணி சேர்ந்தா எவ்வளவு சீட்டு பகிரப்படும், இது நீங்க ஜூனியர் குழுல நிறைய நாள் எழுதியிருக்காங்க. அந்த நேரங்கள்ல கருத்தியல் ரீதியாக எப்படி நம்ம தமிழ் தேசத்தை கொண்டு போறது அது இது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுல யார் யாரெல்லாம் தனக்கு வசதியான நபர்கள் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் பிரிச்சு அதுல ஃபில்டர் பண்ணி தவறான நபர்களை எடுத்துட்டாரு யாரு, விஜய் அவர்கள். இதையெல்லாம் முடிச்சுட்டு கடைசி வரைக்கும் நம்பிக்கை கொடுத்தது மட்டும் கிடையாது, இறுதியாக கழட்டி விட்டது மட்டும் இல்ல, அவரையே அவருடைய மாநாட்டுல சும்மா ஆக்ரோஷமா கத்தி கத்தி பேசுறாங்க. அப்படி கத்தி கத்தி பேசினா தான் அரசியல் பண்ண முடியுமா? அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்கண்ணா எல்லாம் பேசுனா அதோட விட்டா பரவாயில்ல, அதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா 2 பாயிண்ட் போட்டு சீமான் அவர்களை கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி அவர் பேசினார்னு வச்சுக்கோங்க, இது ஒரு துரோகம். நீ அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிற போது துரோகம் பண்ண ஆரம்பிச்சிட்ட. அதுதான் சீமான் அவர்களுடைய கோபத்துக்கு இந்த அளவுக்கு கோபத்துக்கு காரணம்.
Download ShareChat.